வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நாங்கள் சோயா மிக்ஸை வச்சு ஒரு வடை ஒன்று செய்ய போகிறோம். சோயா மிக்ஸும் கடலைப்பருப்பும் தேவையான பொருட்களை பார்ப்போம். சோயா மிக்ஸ் ரெண்டு கப் எடுத்து நான், அதில் அரைவாசி கடலைப்பருப்பு எடுத்து நான். இப்போ ரெண்டு கப் சோயா மிக்ஸ் எடுத்தால் அதில் அரை கப், ஒரு கப் இது கடலைப்பருப்பு எடுக்கணும். அப்போ ரெண்டு கப் சோயா மிக்ஸ், ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நான். மற்றது சில்லி, கட்டத்தூள், கருவேப்பமில்லை, இஞ்சியை குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், உப்பு, இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். வாங்கோ செய்முறையை பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னா சோயா மிக்ஸை நாங்கள் மிக்சியிலே அடிக்கணும். ஊற போட்டு நல்லா ஈரமெல்லாம் தண்ணியெல்லாம் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, சுடு தண்ணியில தான் ஊற போட்டு நான் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி கடலை பருப்பையும் ரெண்டு மடத்தியால ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதை உங்களுக்கு அடிக்கிறத காட்டுறேன் அடிச்சு. இப்போ இந்த சோயா மிக்ஸி எடுத்து நாங்கள் மிக்சியில் போட்டு அடிப்போம். பாருங்க, இந்த சோயா மிக்ஸை இப்போ எதுக்க போட போகிறேன். தண்ணி ஒன்றுமே விட தேவையில்லை. அப்படியே சோயா மிக்ஸை நாங்கள் போட்டு மிக்சியிலே அடிப்போம். அடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கோ, சோயா மிக்ஸை இப்படி நடுவ நடுவில் அரைச்சாச்சு. இதை இன்னொரு பவுலில் மாற்றுவோம். பாருங்க, தண்ணி எதுக்குமே நான் விடையில, தண்ணி ஒன்றும் விடாமல் தான் செஞ்சேன். பாருங்க, இப்படி நறுவல் நறுவலாக அடிக்கணும். பாருங்கோ, அரைச்செடுத்தாச்சு. இப்போ கடலைப்பருப்பையும் இதே மாதிரி நறுவல் நறுவலாக அரைச்செடுப்போம். அரைச்சி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கோ, சோயா மிக்ஸ் அரைச்சாச்சு. இப்போ கடலைப்பருப்பும் அரைச்சாச்சு. இப்படி நறுவல் நறுவலாக கடலைப்பருப்பும் அரைச்சாச்சு. இதையும் இந்த பவுலில் போடுவோம். நல்லா இருக்கும் சோயா வடை, நல்லா இருக்கும். ஹெல்த்தி வேறு. சோயா மிக்ஸ், கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும். பாருங்கோ, கடலைப்பருப்பெல்லாம் அடிச்சாச்சு. இப்போ மற்றதை போடுவோம். எல்லாத்தையும் வெங்காயத்தை போடுவோம். அதுக்குள்ளே கட்டை மிளகாத்தூள், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன் இஞ்சி, இதோட உப்பு. பாருங்கோ, எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம்.
பாருங்கோ, கடலை பருப்பும் சத்து, சோயா மிக்ஸும் சத்து. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினா. எங்களை விட்ட இது நல்லா விரும்பி சாப்பிடுவினா. பார்த்தீங்களா? பாருங்கோ, எல்லாத்தையும் மிஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் கடலை வடைக்கு எப்படி பிடிக்கிறோமோ அதே மாதிரி குட்டியாக உருட்டி போட்டு நல்லா தட்டி போட்டு இதை இப்படி எடுத்து இப்படி தட்டி போட்டு நாங்கள் இனி எண்ணெய்க்க போடணும். பாருங்கோ, கடலை பருப்பும் தெரியுது, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் அப்படி மேலால தெரியுது. அப்போ நல்லா இருக்கும். அன்றைக்கு நான் உங்களுக்கு இறால் வடை செஞ்சு காட்டினா அதே மாதிரி தான் இன்றைக்கு சோயா வடை. பார்த்தீங்களா? இப்படி எண்ணெய்க்கு நாங்கள் போடுவோம் இதை. இப்போ நாங்கள் எண்ணெயை கொதிக்க வைப்போம். பாருங்கோ, எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் சோயா வடைக்கு செஞ்சதை இப்போ நாங்கள் போடுவோம். பாருங்கோ, பாருங்கோ, அடுத்ததும் போடுவோம். நல்லா இருக்கும். உரைப்புகள் இதுகள் எல்லாமே இருக்க நல்லா இருக்கும். இதுக்கு நீங்கள் கொத்தமல்லியில் போடுறனாலும் போடலாம். எங்களுக்கு கொத்த கொத்தமல்லியில் எனக்கு பிடிக்காது, அதால் நான் கொத்தமல்லியில் போடையில. உங்களுக்கு கொத்தமல்லியில் பிடிக்குமா இருந்தால் நீங்கள் கொத்தமல்லியிலையும் போடலாம். எவ்வளவு நல்லா இருக்கும். நல்லா சத்தான சாப்பாடு மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டு காலம்பு சாப்பாடு மாதிரியே சாப்பிட்டு சாப்பிடலாம். அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்கோ, சோயா வடை எப்படி இருக்குதுண்டு பாருங்கோ. கடலை வடை மாதிரியே இருக்கும். சோயா வடை வித்தியாசமே இருக்காது. நல்ல சத்தான சாப்பாடு. பாருங்கோ, பாருங்க எப்படி இருக்குதுன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா இதாக இருக்கும். பாருங்கோ, இது அவிஞ்சிட்டது. இது எடுப்போம். இதையும் பாருங்கோ, இதுக்கு நல்லா முறை வந்துட்டுது. இன்னொரு கொஞ்சம் விடுவோம்.
பாருங்கோ, நல்லா பொரி வட்டுட்டுது. இப்போ இதையெல்லாம் எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பார்க்கவே நல்லா இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்கோ. இது நீங்கள் முந்தி செஞ்சு சாப்பிட்டுனீங்களா? பார்த்தீங்களா, பெருசாக இதுவும் இல்லை பாருங்கோ. இன்னொன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கோ. நல்லா அமர்த்தி பிடிக்குங்கோ, அப்போ தான் அது நல்லா ஃபிட்டாக நிற்கும். அமர்த்தினா அல்லது உளுந்து உளுந்து இதாகி வந்துடும், வெளியில் உடப்பட்டு வந்துடும். அதுக்காண்டி தான் நல்லா கடலை இந்த இதை நல்லா அமர்த்தி நாங்கள் நல்லா பிடிக்கணும். பிடிச்சா நல்லா அமர்த்தினா உளுந்து உளுந்து வராது, உறுதி உறுதியாக வராது. அதுக்காண்டி தான் நல்லா அமர்த்தி பிடிக்கணும் கடலைப்பருப்பு இந்த வடையை, சோயா வடையை. பார்த்தீங்களா, பார்க்கவே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும். ஏண்டா அப்படி நல்லா இருக்கும். பாருங்கோ, பொரி பட்டுட்டுது. இதை இப்போ எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பாருங்கோ. வடை சுட்டு முடிஞ்சுது. எப்படி இருக்குன்னு பாருங்கோ, நல்லா இருக்குதா பாருங்கோ. ஒன்று உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கோ. உள்ளுக்கு எப்படி இருக்குன்ட்டு நல்லா அவிஞ்சு நல்லா ரெசிபியாக இருக்குது பாருங்கோ. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. நான் சாப்பிடு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மொறு மொரண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ. Jaffna mery யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.